Political Podimas நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். கரூர் சம்பவம் நடந்து மூணு நாட்கள் கழித்து சாகவாசமாக வீடியோவில் விஜய் பேசியது அவர் மீதான வெறுப்பை தணிப்பதற்கு பதிலாக அதிகரிக்கவே வைத்திருக்கிறது. துயரத்தை வருத்தத்தால் மன்னிப்பால் அணைப்பதற்கு பதிலாக இன்னும் மெர்சலை ஏற்படுத்தியிருக்கிறார். தான் கலந்து கொண்ட பரப்புரையில்தான் இத்தனை பேர் மடிந்திருக்கிறார்கள், அதற்காக வருத்தப்படுகிறேன், பொறுப்பேற்கிறேன் என்ற வார்த்தைகளை கூட வெளிவந்து விடாமல் கவனமாக தவிர்த்திருக்கிறார் விஜய். ஆழ்ந்த இரங்கல் என சொல்லி கடந்து போவதற்கு ஒருவன் இரும்பு இதயம் படைத்தவனாகத்தான் இருக்க முடியும். எங்கள் வலிகளை புரிந்து எங்களுக்காக பேசியவர்களுக்கு நன்றி என்றெல்லாம் நினைவுபடுத்தி சொல்ல முடிந்த விஜய்க்கு வருத்தம் தெரிவிக்க மட்டும் வார்த்தைகள் வரவில்லை. ஒரு முடிவு எடுத்துவிட்டால் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் என்ற அவருடைய சினிமா டயலாக் போலவே கரூர் சம்பவத்திலும் எனக்கும் நுனி அளவு கூட சம்பந்தமில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதனை நிறுவத்தான் விளக்க வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரே தவிர அந்த கொடுமையின் பாதிப்பை அவர் உணரவில்லை என்பதே அவருடைய பேச்சு வெளிக்காட்டுகிறது. ஐந்து மாவட்டங்களுக்கு பிரச்சாரம் போனோம், ஏன் கரூரில் மட்டும் நடக்குது, மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என சொல்கிறார். கரூருக்கு டிசம்பர் பதிமூணாம் தேதி தான் விஜய் ஒதுக்கியிருந்தார். ஏன் அந்த தேதியை அவசர அவசரமாக செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மாற்றினார்? நாமக்கல்லுக்கு காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு வருவதாக சொல்லிவிட்டு சென்னையில் காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு தான் புறப்பட்டிருக்கிறார். கரூரில் விஜய் பேசுவதற்காக சொன்ன நேரம் மதியம் பன்னெண்டு மணி. ஆனால் மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்குத்தான் கரூர் மாவட்ட எல்லையான வேலாயுதம்பாளையத்துக்கு வந்திருக்கிறார். வேண்டுமென்றே காலதாமதம் செய்து வரவேற்புகளையும் ரோட் ஷோக்களையும் நடத்தி இரவு ஏழு மணிக்கு வேலுசாமிபுரம் ஜங்ஷனுக்கு வந்து சேர்ந்தார். கரூரில் விஜய் பேசும் பாயிண்டை அடைவதற்கு முன்பே பஸ்ஸில் விஜய் தெரிவதற்காக பொருத்தப்பட்ட விளக்குகள் அணைக்கப்பட்டு பக்கவாட்டு கதவின் சட்டர் மூடப்பட்டிருக்கிறது. காரணம், விஜயை பார்த்துவிட்டு மக்கள் அப்படியே கலைந்து விடக்கூடாது, அந்த கூட்டமும் அப்படியே பேசும் ஸ்பாட்டுக்கு வர வேண்டும் என்பதற்காக. திமுகவின் முப்பெரு விழாவின் கூட்டத்தை விட தனக்கு அதிகம் என்பதை காட்ட முனைந்திருக்கிறார் விஜய். விஜய் பேசும் ஸ்பாட்டை அடைய ஜனசமுத்திரத்தின் ஊடே பஸ்ஸை இயக்கியிருக்கிறார்கள். முன்னே செல்லாதீர்கள் என்று போலீஸ் அறிவுறுத்தி இருக்கிறது. அதையெல்லாம் அவர்கள் சட்டை செய்யவே இல்லை. விஷுவலில் வரும் பெரும் கூட்டம்தான் அவர்கள் கண்முன் தெரிந்திருக்கிறது. அவர்கள் திட்டமிட்ட ஸ்பாட்டுக்கு பஸ்ஸை கொண்டு வந்து நெரிசலை இன்னும் உச்சத்துக்கு ஏற்றிருக்கிறார்கள். பிரச்சார வாகனம் வந்த பிறகு விஜய் மேலே ஏறி வருவதற்கு முழுதாக ஒன்பது நிமிடம் ஆகியிருக்கிறது. அதைவிட விஜயின் பேச்சு நேரம் குறைவுதான். நோயாளிகளை ஆம்புலன்ஸில் அழைத்துச் செல்லும் நேரத்தை கோல்டன் அவர்ஸ் என்பார்கள். இந்த ஒன்பது நிமிடங்களின் மதிப்பை உணருங்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தாமதப்படுத்தி சாகடித்திருக்கிறார்கள். இத்தனையும் செய்துவிட்டு ஐந்து மாவட்டங்களுக்கு பிரச்சாரம் போனோம், ஏன் கரூரில் மட்டும் நடக்குது, மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என பழியை மடைமாற்றம் செய்ய விஜய் முயல்கிறார். ஐந்து மாவட்டங்களுக்கு பிரச்சாரத்திற்கு போயிருக்கிறோம், அங்கே எதுவும் நடக்கவில்லை, கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என தப்பித்து கொள்ள பொய்யை விதைக்கிறார் விஜய்.
அதிகாரப்பூர்வ கணக்குப்படி மதுரையில் பதினாலு பேர், திருவாரூரில் பதினேழு பேர், விழுப்புரத்தில் நாற்பத்தி ரெண்டு பேர், நாகப்பட்டினத்தில் ஐந்து பேர், திருச்சியில் பன்னெண்டு பேர், நாமக்கல்லில் முப்பத்தி ஐந்து பேர், அரியலூரில் ஆறு பேர், கரூரில் நூற்றி பதினாறு பேர் என இதுவரை விஜய் மாநாட்டிலும் மக்கள் சந்திப்பு கூட்டங்களிலும் காயமடைந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊரிலும் விஜய் பரப்புரையின் போது பலர் மயங்கி விழுந்தது எல்லாம் தெரியாது என்றால் ரசிகர்கள் திரள் விஜயின் மூளையை மழுங்கடித்திருக்கிறது என்று அர்த்தம். மக்கள் சேஃப்டி தான் முக்கியம் என்று இப்போது பேசும் விஜய், அன்றைய கூட்டத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆம்புலன்ஸை விட சொல்லுங்க என்று பலர் கதறியதும் ஆம்புலன்ஸை அனுப்புங்க என்று சொல்லிவிட்டு
போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க.
யாருக்கு என்னாச்சு என்று கூட கவலைப்பட்டு விசாரிக்காமல் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று பாடத் தொடங்கிவிட்டார். மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி தான் எனக்கு முக்கியம் என்கிறார் விஜய். தன்னை சுற்றி பவுன்சர்கள், பாதுகாப்பான கேரவன், ஒய் பிரிவு பாதுகாப்பு, கிரிலுக்கு கிரீஸ் தடவியது எல்லாம் மக்களுக்கான பாதுகாப்பு தானா?
அவன் சேஃப்டி அவன் பார்க்க தானே செய்வான்.
எங்களை நம்பி வந்தவர்கள் உயிரிழந்து விட்டார்கள் என்று எங்களுக்குத்தான் அதிகம் வருத்தம். இதனால் தான் விஜய் வெளியே வரவில்லை என கரூர் நீதிமன்றத்தில் தவெக தரப்பு வழக்கறிஞர் வாதம் வைக்கிறார். அதே வருத்தத்தை வீடியோவிலும் பேசுவதற்கு விஜய்க்கு என்ன தடங்கல் இருந்தது? அதனை பேசாமல் அவரை யார் தடுத்தார்கள்? நம்முடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என மேடையில் முழங்குகிறார் விஜய். பாஜகவோடு திமுக அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டிருக்கிறது, மறைமுக கூட்டணி வைத்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லிவிட்டு பாஜகவின் அசைன்மெண்ட்டுக்கு ஆட ஆரம்பித்து விட்டார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருகை, ஹேமா மாலினி கமிட்டியின் விசாரணை, விஜய்க்கு ஆதரவாக பாஜக நிர்வாகிகளின் குரல், சிபிஐ விசாரணைக்கு கோரிக்கை எல்லாமே விஜயை வளைப்பதற்காக மூவுகள் தான். கரூர் கொடுமையில் இருந்து தப்பிக்க பாஜக தான் உதவும் என விஜய் நம்ப ஆரம்பித்து விட்டார். விஜய் வெளியிட்டிருக்கும் வீடியோவின் உள்ளடக்கம் ஒன்றுதான், டெல்லியில் இருந்து பாதுகாப்பு சிக்னல் கிடைத்து விட்டது. அந்த தைரியம்தான் மாநில அரசின் மீது பழியை போட்டு தப்பிக்க நினைக்கிறார். பாஜகவிற்குத்தான் விஜய் களமாடப் போகிறார் என்பதை அப்பட்டமாகவே வீடியோ வெளிக்காட்டிவிட்டது. டெல்லி பால் வார்த்ததும் பாம்பு புட்டிலிருந்து சீர்கிறது சிஎம் சார் என்று. ஜெயலலிதா ஆட்சியில் தலைவா பட பிரச்சனைக்கு நின்றபடியே கைகட்டி வீடியோ வெளியிட்ட விஜய் இப்போது ஸ்டாலின் ஆட்சியில் கரூர் துயரத்திற்கு உட்கார்ந்தபடியே வீடியோ வெளியிட்டிருக்கிறார். கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் பேசியிருக்கிறார். கோட் படத்தில் அப்பாவை விட வில்லத்தனம் செய்யும் மகன் விஜய் கேரக்டரை தான் அவருடைய ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். கொஞ்சமும் ஈரமில்லாமல் வஞ்சமும் துரோகமும் வன்மமும் கொண்ட மகன் கேரக்டரில் வரும் விஜயே வீடியோவில் வந்தும் நிற்கிறார். இனி கூட்டங்களில் நாம் எப்படி பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும்? கூட்டத்துக்கு குழந்தைகள், வயதானவர்களை அழைத்து வரக்கூடாது. இனி குறிப்பிட்ட நேரத்தில் பேசுவேன். ரோடு ஷோ கிடையாது. சமூக வலைதள பக்கங்களில் அபியூஸ் ஆக பேசக்கூடாது. யாரையும் யாரையும் காயப்படுத்தி பேசக்கூடாது என்றெல்லாம் வீடியோவில் அழுத்தமாக பேசியிருக்கலாம். அதையெல்லாம் அவர் செய்யவே இல்லை. ஆனால் சிஎம் சார் என்னை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்க என சொல்லி பிரச்சனையை இன்னும் பெரிதாக்க முயல்கிறார். போலீஸ் ஸ்டேஷனே பஸ்ட் ஆயிடும்னு அவருடைய ரசிகர்கள் பேசுகிறார்கள்.
நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும்.
அவர்களை அடக்கி வைக்க வேண்டும் என்ற கடமை கூட விஜய்க்கு இல்லை. வன்முறை தூண்டும் விதமாகவே பேசி சவால் விடுகிறார். இறந்தவர்கள் உடலுக்கு அஞ்சலி செலுத்த தவெகவினர் வரவில்லை. மருத்துவமனையில் எட்டிக்கூட பார்க்கவில்லை. விஜய் சென்னைக்கு தப்பி ஓடுகிறார். இதையெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனாவின் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் இறந்து போனவர்கள் எல்லாம் விஜய் கூட்டத்துக்கு வந்தவர்கள் இல்லை என சொல்லி செத்தவர்களையே கொச்சைப்படுத்திவிட்டார். கரூர் நெரிசல் மரணத்திற்கு சம்பந்தம் இல்லை என ஒதுங்கி கொண்ட அரசியலை கூட புரிந்து கொள்ள முடிகிறது. இறந்தவர்கள் கூட்டத்துக்கு வந்தவர்கள் இல்லை என சொல்ல எத்தனை கொடும் நெஞ்சம் இருக்க வேண்டும்.
எந்த எந்த உறவினர்கள் வந்து அவங்களை அடையாளம் காமிச்சாங்க? இது இன்னாரு இன்னாரு எங்களுடைய உறவினர்னு எங்கே என்கொயரி ரிப்போர்ட் எப்போ நடத்துனீங்க? இரவோடு இரவாக வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு காலையிலே கொடுத்துட்டீங்களே. மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காண்பித்தீர்களா?
இந்த விஜய் தான் முதல்வராக வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றப் போகிறாரா? இறந்தவர்களின் முந்தைய புகைப்படங்கள் எல்லாம் ஊடகங்களில் வந்திருக்கிறது. அதில் தவெக கொடியை தோளில் போட்டபடியே எத்தனை பேர் சிரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த புகைப்படங்கள் எல்லாம் முகத்தில் காரி துப்புகின்றன. கரூர் வேலுச்சாமிபுரத்தைச் சேர்ந்த ஆகாஷ், கோகுலஸ்ரீ ஆகியோர் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஜோடி. விரைவில் அவர்களுக்கு திருமணம் நடைபெற இருந்தது. அவர்கள் விஜய் ரசிகர்கள். தவெக துண்டுடன் ஸ்பாட்டில் நின்று இருவரும் மகிழ்ச்சியுடன் செல்ஃபி எடுத்திருக்கிறார்கள். அந்த போட்டோவை எல்லாம் பார்த்தும் கூடவா அந்த பிணம் எங்களுடையது இல்லை என சொல்ல மனம் வந்திருக்கிறது. இரண்டு வயது குரு விஷ்ணுவின் தலையிலும் தோளிலும் தவெக துண்டுடன் கூட்டத்திற்கு வந்து உயிர் விட்டிருக்கிறான். அந்த பிஞ்சு பணம் கூட எங்கள் ஈவெண்ட்டில் விழுந்துச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்னு கேட்பதற்கு எப்படித்தான் மனசு வந்ததோ. இறந்தவர்கள் விஜய் கூட்டத்துக்கு வந்தவர்களே இல்லை, இவர்கள் யாரென்றே தெரியாது, எங்கோ விழுந்த பிணங்களை இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள் என தவெக வழக்கறிஞர் சொல்வது தரம் கட்ட செயல். பிணம் உங்களுக்கு சொந்தமில்லை என்றால் அந்த பிணங்களுக்கு ஏன் இருபது லட்சம் ரூபாயை விஜய் வழங்கினார்? பிணத்தை கூட கைகழுவி விடும் அரசியல் கட்சியை இந்தியா இதுவரை பார்த்ததில்லை. மொத்தத்தில் விஜய் ஒரு மரண வியாபாரி. முந்தைய தினம் முதல்வர் ஸ்டாலின் ஒரு வீடியோ வெளியிடுகிறார். உயிரிழந்தவர்கள் எந்த கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் நம் தமிழ் உறவுகள். கரூரில் நடந்துள்ள துயரம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டாம், அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்கிறார். அடுத்த நாள் விஜய் வீடியோ வெளியிடுகிறார். சிஎம் சார் என்ன பழிவாங்க வேண்டும் என நினைத்தால் என சவால் விடுகிறார்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள்.
அரசியல்வாதிக்கும் சினிமாக்காரனுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். சட்டம் ஒழுங்கை ஒருவர் காப்பாற்றுகிறார், இன்னொருவர் சவால் விடுகிறார். கோடம்பாக்கத்தைச் சேர்ந்தவர்கள் கோட்டைக்கு வராமல் நாசமாகட்டும் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. மழை பெய்யும் போது எந்த உணர்ச்சியுமே இல்லாமல் எருமை மாடு மழையில் நனைந்தபடியே போகும். அப்படி எந்த உணர்ச்சியுமே இல்லாமல் திருச்சி ஏர்போர்ட்டில் கடந்து போனார் விஜய். இறந்தவர்களின் துயரத்திற்கான உடல் மொழி கூட அவரிடம் வெளிப்படவே இல்லை. விஜய் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள் குற்றுயிரும் குலையுருமாக இருக்க அவரோ பனையூருக்கு பறந்து போகிறார். சார், முப்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என பத்திரிகையாளர்கள் திருச்சி விமான நிலையத்தில் விஜயிடம் கேள்வி எழுப்பிய போது
Sir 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 sir
Vijay பதிலளிக்காமல் போனது கூட ஏற்றுக்கொள்ளலாம். துயரத்தின் அறிகுறிகளை கூட தன் உடல் மொழியில் கூட விஜய் காட்டவில்லை. பிணங்களுக்கு நடுவே சினிமாவில் கதறி அழுது நடிப்பாரே, அந்த மாதிரியாவது சோகமாக அழுது கொண்டே போயிருக்கலாம். பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணி நான் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான், எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உரமாகுவான் என்பதெல்லாம் நிஜத்தில் நடக்காது, நிழலுக்கு மட்டுமே நடக்கும் என நம்புங்கள். எதுக்காக மாப்பிள்ளைய வேணாம்னு சொன்ன, அந்த வீட்டில் தினமலர் பேப்பர் இருந்துச்சுமா என பெண் பேசும் மீம்ஸ் ஒன்று சில காலம் முன்பு சுற்றி கொண்டிருந்தது. நாற்பத்தி ஓரு பேர் இறந்த வலியை கூட உணராமல் விஜய் போற்றி பாடி கொண்டிருக்கும் அவரது ரசிகர்கள் ஆபத்தானவர்கள். இழவு விழுந்த வீட்டிலும் மருத்துவமனையிலும் உள்ளூர் தவெகவினர் கூட எட்டி பார்க்கவில்லை. ஆனால் விஜய்க்காக சோசியல் மீடியாவில் களமாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படியான சைக்கோக்கள் வீடுகளில் மலம் முடிப்பது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை நாம் உணர வேண்டும். காவலாளி அஜித்குமார் லாக்அப் டெத்தில் இறந்தபோது தன் அரசின் மீது தவறு இருந்ததை உணர்ந்து அந்த குடும்பத்தினுடன் முதல்வர் ஸ்டாலின் போனில் பேசி சாரிமா என கேட்கிறார்.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க, சீரியஸாக ஆக்ஷன் சொல்லியிருக்கேன்.
அப்படியான மனநிலை கூட விஜய்க்கு இல்லை. நேரில் போகும் சூழல் இல்லை. சரி, புரிந்து கொள்ளலாம். இறந்தவர்களின் குடும்பத்திடம் போனில் கூடவா விஜயால் பேச முடியாது? கொள்கை தலைவர்கள் அஞ்சலை அம்மாள், பெரியார் உள்ளிட்டோர் படத்திற்கு எல்லாம் பனையூரில் மரியாதை செலுத்துவது போல கரூரில் இறந்தவர்களின் படங்களை வைத்து மெழுகுவர்த்தி ஏற்றக்கூடவா தெரியாது? நாற்பத்தோரு உயிர்களை விலை கொடுத்து தன்னை ஒரு கோழை என நிரூபித்திருக்கிறார். இந்த வீடியோ பற்றி மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க.